Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இதை செய்து சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட்டை மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் அஞ்சு ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ரெட்டோட ஓரங்களில் நாலு சைடும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாலு சைடும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நம்ம நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ப்ரெட்டை நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததும் இதை நம்ம அப்படியே வச்சிடலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுகளில் கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் முக்கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். இப்போ பால் வந்து கொதி வரட்டும். பால் கொதி வந்ததும் அந்த ஓரங்களில் இருக்கிற ஆடைகள்லாம் எடுத்து எடுத்து இந்த மாதிரி விட்டுட்டே இருக்கலாம். தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் பால் அதிகமாக பொங்கி வராது. இப்போ இந்த பாலோடவே ஒரு கையளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், கம்மியாக சேர்த்தா போதும். நம்ம தேங்காய் சேர்க்கறதுனால தேங்காயில் இருக்கிற பால் வந்து இந்த பாலில் இறங்கி அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் தேங்காய் சேர்த்துருக்கோம். இப்போ பால் வந்து நல்லா வற்றி வந்துடுச்சு. இதுக்கு நாம் சீனி சேர்த்துக்கலாம். நான் அரைக்கப் அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். இது வந்து ஸ்பூன் அளவில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பால் நமக்கு நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு. இதை விட கெட்டியாகக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரத்துக்கு ஆறட்டும். ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சம் இறுகி தான் வரும். இந்த அளவுக்கு நமக்கு போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து மீடியமாக சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு வந்து ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். அதனால் மாற்றி மாற்றி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே எரியட்டும். லோ ஃப்ளேமில் வச்சோன்னா ப்ரெட்டு வந்து நிறைய எண்ணெய் உறிஞ்சிரும். அதனால தான். இப்போ எல்லாமே செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம் நம்ம. இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நம்ம பொரித்து எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ எல்லா ப்ரெட்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ப்ரெட்டில் ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்வீட்டை அது உள்ள ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன் நான். இது சின்ன பீஸுங்கிறதுனால நான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய பீஸாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே மறுபடியும் ஒரு ப்ரெட்டு துண்டை எடுத்து வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.